ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
பிரதிவாதி பயங்கரமண்ணா அருளிச் செய்த வரவரமுனி சுப்ரபாதம். சரதரவிந்த பிருந்த சூஷமா பரிபோஷ ஜூஷா தவ நயனேன கேசன பரே சரணேன ததா மதுரகபீரதீர சதுரை ருதிதைரிதரே வரதா துரம் தரந்தி பவசிந்து மமும் தரித்தும். பக்தர்களால் வேண்டப்பட்ட வரங்களை வழங்குபவர் தேவரீர். உலகத்தார் இந்த சம்சாரமாகிற சமுத்திரத்தை கடக்க உறுதியாக உள்ளனர். சிலர் சரத்காலத்தில் மலர்ந்த தாமரை தொகுப்பை போன்ற உங்கள் தெய்வீக திருவடிகளை பற்றுகிறார்கள். சிலர் தாமரை தொகுப்பை போன்ற உங்கள் தெய்வீக கண்களுக்கு ஆட்படுகிறார்கள். ஆழமான அர்த்தங்கள் நிறைந்த வலுவான மற்றும் சக்தி வாய்ந்த தெய்வீக வார்த்தைகளால் உச்சரித்தீர்கள். துயில் எழுங்கள் மாமுனிகளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய आद्यब्रह्मणः द्वितीयपरार्धे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ वृश्चिकमासे अमावास्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासर युक्तायाम् अनुराधानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, ஈஸ்வர இயல். அர்ச்சாவதாரம் மோட்சத்துக்கு காரணமாவது எப்படி? மிகுந்த விடாய் கொண்ட ஒருவனுக்கு தான் நிற்கும் இடத்திலே இருந்தும் கடப்பாரை கொண்டு பூமியை தோண்டினாலன்றி தாகம் தீர கிடைக்கப்பெறாத பூமியிலுள்ள நீர் போல, அப்போதே காண ஆசைப்பட்ட முமுக்ஷுவுக்கு இருதயத்துள்ளே அஷ்டாங்க யோகத்தால் அன்றி காணப்பெறாத அந்தர்யாமித்துவம் தாகம் கொண்டவனுக்கு அண்டத்துக்கு புறம்பே பெருகி கிடந்தும் அங்கு போனாலன்றி கிடைக்கப்பெறாத பெரும் புறக்கடல் போலே முமுக்ஷுவுக்கு ஆக்கையை விட்டு அர்ச்சிராதி மார்க்கத்தாலே போனாலன்றி காணப்பெறாத இவ்வண்டத்துக்கு அப்பாற்பட்டுள்ள பரத்துவம்.
தாகம் கொண்டவனுக்கு அண்டத்துக்கு உள்ளே இருந்து போகப் பெறாத பாற்கடல் போல முமுக்ஷுவுக்கு பாலாழி நீ கிடக்கும் பண்பை யாம் கேட்டேயும் என்றபடி கேட்டிருக்கும் அன்றி போய் காணப்பெறாத வியூகம். தாகங்கொண்டவனுக்கு சமீபத்திலிருந்தும் அக்காலத்துக்கு மட்டும் ஓடி தற்காலத்தில் ஒன்றுமில்லாத பெருக்காறு போலே உள்ள அக்காலத்தில் இருந்தார்க்கு அன்றி இக்காலத்தவர்க்கு எட்டாதபடியான விபவங்களான ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள். தாகம் கொண்டவனுக்கு அப்போதே விடாய்கெட பருகலாம்படியான அந்த பெருக்காற்றிலே தேங்கிய மடுக்கள் போலே முமுக்ஷுவுக்கு தேச கால கரண இந்திரிய புலன் தூரமின்றி எங்கும் ஒக்க யாவருங்கண்டு பற்றும்படி திருக்கோயில்களிலும் வீடுகளிலும் எழுந்தருளியிருக்கிற பின்னானார் வணங்கும் சோதியான அர்ச்சாவதாரம். ஆகையால் கன்று பற்றுகைக்கும் எளிமை இனிமை இரக்கம் முதலான அனைத்து கல்யாண குணங்களும் நிரம்ப பெற்ற அர்ச்சாவதாரமே முமுக்ஷுவுக்கு விஷயமாம். ஆழ்வார்கள் பிரபத்தி செய்ததும் இவ்வர்ச்சாவதாரத்திலே ஆகும். ஈஸ்வர இயல் நிறைவடைந்தது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.